கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். யாக்கோபு 5:16. நீங்கள் சொஸ்தமடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாயிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழுகின்ற போது ஒருவருக்கொருவர் இடத்தில் ஏற்படுகிற மனஸ்தாபங்கள், குற்றங்களை நாம் அவர்களுக்கு மன்னித்து நாம் ஜெபிக்கும் போது தேவனாகிய கர்த்தர் நம் வாழ்வில் இருக்கிற எல்லா வியாதிகளையும் நம்மை விட்டு அவர் நீக்கி போடுவார். அவர் சொல்கிறார், நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாயிருக்கிறது. நாம் நம் தேவனுக்கு முன்பாக நீதிமானாய் காணப்படும் போது நாம் செய்கிற ஒவ்வொரு வேண்டுதலையும் தேவனாகிய கர்த்தர் கேட்டு நமக்கு அவர் பலனை கொடுத்து வழிநடத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு ஒருவருக்கு ஒருவராக நாம் ஜெபிப்போம். ஆமேன்.